என்னது, பேச்சு போட்டிக்கு லட்சக்கணக்கில் பரிசா? அதுவும் மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் பேசினா போதுமா? என்னது, வெறும் வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பினாலே போதுமா? அட ஆமாங்க, yaan tamil நேயர்களுக்காக மிக விரைவில் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்புன்னு சொன்னோம் இல்லையா? இதோ அதுக்கான நேரம் வந்தாச்சு. உலக தமிழர்களுக்காக யான் அறக்கட்டளை நடத்தும் டிஜிட்டல் பேச்சு போட்டி குறளின் குரல். பத்து வயசு குழந்தைங்கள்ல இருந்து அறுபது வயசு பெரியவங்க வரை எல்லா தரப்பினரும் கலந்துக்கலாம். சரி, என்ன போட்டி? நம்ம யான் தமிழ்ல நிறைய thirukkural வீடியோஸ் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல இருந்து ஏதாவது ஒரு திருக்குறளை நீங்க தலைப்பா தேர்ந்தெடுத்து ஒரு வீடியோவா பேசி யான் அறக்கட்டளையோட வெப்சைட்டான யான் டாட் லைவ்ல அப்லோட் பண்ணுங்க. கூடவே உங்க வயசுக்கான சான்றையும் இணைச்சிடுங்க. அவ்வளவுதான். TamilNadu ஓட பிரபலமான பேச்சாளர்கள் உங்களோட பேச்ச ஆராய்ந்து பரிசளிக்க போறாங்க. சரி, என்னென்ன பரிசுகள் தெரியுமா? ஜூனியர் கேட்டகரி பத்து வயசுல இருந்து பதிமூணு வயசு வரையிலான குழந்தைங்களுக்கு முதல் பரிசு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய், இரண்டாவது பரிசு பத்தாயிரம், மூன்றாவது பரிசு ஐந்தாயிரம் ரூபாய். சீனியர் கேட்டகரி, அதாவது பதினாலு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரை உள்ளவங்க கலந்து கொள்ற பிரிவு. முதல் பரிசு ஐம்பதாயிரம் ரூபாய், ரெண்டாவது பரிசு இருபத்தைந்தாயிரம், மூன்றாவது பரிசு பத்தாயிரம். அடுத்தது பொது பிரிவு. இதுல பத்தொன்பது வயசுல இருந்து அறுபது வயசு வரை யார் வேண்டுமானாலும் கலந்துக்கலாம். இந்த பிரிவுல முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாவது பரிசு ஐம்பதாயிரம், மூன்றாவது பரிசு இருபத்தைந்தாயிரம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் பல ஆச்சரியமூட்டும் பரிசுகளும் இருக்கு. இன்னும் என்னங்க, போனை எடுங்க, போட்டியில கலந்துக்கோங்க, பரிசுகளை அள்ளுங்க. ஒரு முக்கியமான விஷயம், நீங்க அனுப்புற வீடியோ ஹாரிசான்டலா தான் இருக்கணும். அதாவது செல்போனை கிடைமட்டமா வச்சு ரெக்கார்ட் பண்ணுங்க. ஆடியோ லைட்டிங் எல்லாம் தரமா இருக்கட்டும். மிக முக்கியமா ஒரு கண்டிஷன், வீடியோவை எடிட் பண்ணிருக்க கூடாது. இந்த போட்டி எந்த விதமான வணிக நோக்கங்களும் இல்லாம முழுக்க முழுக்க தமிழுணர்வின் காரணமா நடத்தப்படுற போட்டி. இதுல நடுவர்களுடைய தீர்ப்பே இறுதியானது. இந்த வீடியோவை மறக்காம உங்க குடும்பத்தார்கிட்டயும் நண்பர்கள்கிட்டயும் பகிர்ந்துக்கோங்க. அவங்கள இந்த போட்டியில கலந்து கொள்ள சொல்லுங்க. நமது வார்த்தைகளிலும் வாழ்விலும் திருக்குறளின் ஒளி பரவட்டும். yaan tamil சேனலோட திருக்குறளோட பிளேலிஸ்டோட லிங்க்கும் நீங்க எடுக்கிற வீடியோவை அப்லோட் பண்ற லிங்க்கும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்க வீடியோவை அப்லோட் பண்ற கடைசி தேதி ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணு, மறந்துடாதீங்க. இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால். நன்றி.